தேசிய தொழில்நுட்ப தினம், நேஷனல் டெக்னாலஜிக்கல் டே, 1998 மே மாதம் 11ஆம் தேதி. இந்த தேதி வந்து பார்த்தோம்னா மே 11. ஏன் மே 11 அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆப்ரேஷன் சக்தி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ரேஷன் நடத்தணும். அது என்னன்னா, ராஜஸ்தானில் பொக்ரானில் அணுகுண்டு வெடிப்பு சோதனை. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து 50% வரின்னு நம்மளை மிரட்டுறாப்புல. ட்ரம்ப் மட்டும் இல்லை, அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக யார் இருந்தாலும் மிரட்டுவாங்க. அமெரிக்காவுக்கு வந்து உலக வரலாறுல வேர்ல்டு ஹிஸ்டரியில் பிக் பிரதர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, பெரிய அண்ணா அப்படிம்பாங்க. எல்லா நாடையும் மிரட்டுறதா அவங்க வேலை. ஆனாலும் 1974 இந்திரா காந்தி அம்மா அணுகுண்டு வெடிச்சாங்க, பயப்படலை. அதே மாதிரி 98 வாஜ்பாய் அணுகுண்டு வெடிச்சாரு, பயப்படலை. 98 பார்த்தோம்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அமெரிக்காவோட சேட்டலைட் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவர். ஏன்னா 3 சேட்டலைட் வச்சு இந்தியாவை பார்த்துக்கிட்டே இருந்தான், வெடிச்சிருவோமா வெடிச்சிருவோமான்னு. அதெல்லாம் மீறி நம்ம வந்து வெடிச்சு காமிச்சோம். ஸோ 98 ஆப்ரேஷன் சக்தி முக்கியமான ஒன்று. 74 சொன்னேன் இல்லையா, 74 நடந்த ஆப்ரேஷனுக்கு வந்து புத்தர் சிரிக்கிறார், ஆப்ரேஷன் ஸ்மைலிங் புத்தா அப்படிங்கிறது பேரு. ராஜா ராமண்ணான்னு ஒருத்தர் இருந்தார் இந்திரா காந்தி அம்மாட்ட, அவர் தான் அந்த ஆப்ரேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சவர். இதுல மே 11 இன்னொரு சம்பவம் பண்ணோம். என்னன்னா ஹன்சா 3 ஃப்ளைட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக, ஏன்னா நம்மள்ட்ட பயணிகள் விமானத்தை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட ஃப்ளைட் நம்ம உள்நாட்டில் செய்யறது கிடையாது. ஃப்ளைட்டை முக்கால்வாசி நம்ம அமெரிக்காவில தான் வாங்குறோம். அந்த போயிங்கிறது அமெரிக்க கம்பெனி. அப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தோம்னா ஹென்சாங்கிறது 2 பேர் உட்காந்து போக முடியும். அதிகபட்சம் ஒரு 14 17 பேர் போகிற மாதிரி ஃப்ளைட் தான் நம்மளால செய்ய முடியும். 120 பேர் 150 பேர் போகிற மாதிரி பெரிய ஃப்ளைட் செய்யறதுக்கு நம்மள்ட்ட இல்லை. எதுக்கு நம்ம செய்யணும், காசு கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம்னு வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதுதான் அந்த மே 11க்கு முக்கியமான ஒன்று. இந்த மே 11, இந்த வருஷம் மே 11க்கு தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எந்திரா அப்படின்னு வச்சிருக்காங்க. எந்திரான்னா அந்த தாயத்தெல்லாம் கட்டணும், அந்த மாதிரி எந்திரம் கூட வச்சுக்கோங்க. Yantra Yugantar for advancing new technology research and acceleration. Yugantar அப்படிங்கிறது நமக்கு ஐஎன்எம்ல பார்த்துருப்போம். கல்கத்தா அனுசீலன் சமிதியுடைய முக்கியமான ஒரு அஃபீஷியல் பேப்பர், பூபேந்திரநாத் தத்தாவோடது. ஸோ யுகாந்தர்னா புரட்சி. புரட்சி எதுக்காக? அட்வான்சிங் நியூ டெக்னாலஜி, புதிய தொழில்நுட்பம், ஆராய்ச்சி மற்றும் ஆக்சலரேஷன், அதை வந்து முன்னெடுத்து செல்லணும் அப்படிங்கிறதான் இந்த வருஷத்துடைய தீம். Thank you.